நேற்றுக்கு நம்ம Sekar Vision சேனலில் அப்லோடான ஸ்பேஸ் அப்டேட் வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பேஸ் சம்மந்தமாக ரீசெண்டாக நடந்த விஷயங்களை நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோவை நம்ம சேனல் ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த ஒரு விஷயம். ரீசெண்டாக நம்ம எலான் மஸ்க் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்து மூலமாக 4 மனிதர்களை ஸ்பேஸுக்கு அனுப்பி அவங்கள அங்கே ஸ்பேஸ் வாக் பண்ண வச்சு விண்வெளி துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. அதுவும் குறிப்பாக ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு முதல் படியாக இந்த ஒரு விஷயத்தில் ஸ்பேஸ் எக்ஸும் எலான் மஸ்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உலகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நாசாவே வாயை பொளந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் இந்த ஒரு சம்பவத்தை எலான் மஸ்க் பண்ணது மூலமா. ஏன்னா 50 வருடங்களா ஸ்பேஸுக்கு இந்த மாதிரி சாதாரண மனிதர்களை கூட்டிட்டு போகக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நாசா வந்து கையில எடுக்கவே இல்லை. 50 வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து பண்ணாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அவங்க பண்ணவே இல்லை. ஆனா ஸ்பேஸ் எக்ஸ் இப்போ அதை பண்ணி சக்சஸ்ஃபுல்லா அதை பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது கண்டிப்பா ஃபியூச்சர்ல இந்த ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்னு நிறைய எக்ஸ்பர்ட்டுகள் வந்து சொல்றாங்க. ஸோ அப்படி இந்த ஒரு விஷயத்தை எலான் மஸ்க் எப்படி பண்ணாரு, அது சம்பந்தமான டீடைல் எக்ஸ்பிளைன் வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க யாரா இருந்தாலும் Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. உலகத்திலேயே முதல் முறையா ஒரு தனியார் நிறுவனம் விண்வெளிக்கு மனிதர்களை கூட்டிட்டு போய் அங்க அவங்கள ஸ்பேஸ் வாக் பண்ண வைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எலான் மஸ்க் வந்து அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்து மூலமா பண்ணியிருக்காப்ல. இந்த ஒரு விஷயத்தை போலாரிஸ் டான் மிஷின் அப்படிங்கிற பேர்ல தான் எலான் மஸ்க் பண்ணியிருக்காப்ல. செப்டம்பர் 10ஆம் தேதி நாசாவுடைய கெனடி ஸ்பேஸ் சென்டர்ல வச்சு வால்கோனோ 9 அப்படிங்கிற ஒரு ராக்கெட் வந்து விண்வெளிக்கு அனுப்பப்படுது. இந்த ராக்கெட்ல ஒரு கேப்சூல், டிராகன் க்ரூ ஷிப்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கேப்சூல் இருக்கு. அது ஸ்பேஸ் எக்ஸ் உடையது தான். அந்த கேப்சூலுக்குள்ள மொத்தமா 4 க்ரூ மெம்பர்ஸ் இருந்திருக்காங்க. அதுல 2 பேர் மட்டும்தான் ஸ்பேஸ்ல இந்த மாதிரி ஸ்பேஸ் வாக் பண்றதுக்கு அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. அந்த 2 பேர் யாரெல்லாம் அப்படி பாத்தீங்கன்னா, அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரர் பில்லியனரான ஜார்ஜ் ஐசக்மேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவரும், அதுக்கப்புறம் சாரா கில்லிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க 2 பேரும் தான் அந்த ஸ்பேஸ்ல வந்து ஸ்பேஸ் வாக் பண்ண போறதா அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. இது கூடவே அவங்க 5 நாட்கள் அந்த கேப்சூலுக்குள்ள இருந்து பூமியை சுத்தி வருவாங்க அப்படின்னும், ஒவ்வொரு 106 நிமிடங்களுக்கு ஒருக்க சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் பார்த்து ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். எல்லாத்துக்கும் மேல இவங்க பூமிக்கு மேல ஸ்பேஸ்ல இருந்து பூமியை வந்து பார்க்கும்போது தன்னுடைய உலகத்தை வேற ஒரு கோணத்துல, சொல்லப்போனா வேற உலகத்தையே பார்க்கிற மாதிரியான ஒரு விஷுவல் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அந்த ஸ்பேஸ்ல இருந்து பூமியை பார்க்கும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் கேட்கும் போது சாதாரணமா இருக்கலாம். அதுக்கு முக்கிய காரணம் நம்ம ISS சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஸ்பேஸ் வாக் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது சர்வ சாதாரண ஒன்று தான். ஆனா இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ISSல இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் சொல்லப்படக்கூடிய ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாருமே அதுக்குன்னு படிச்சு அங்க போயிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த ஸ்பேஸ்ல இருந்து எந்த மாதிரி நடந்துக்கணும், அங்க என்ன மாதிரியான விஷயங்களை வந்து சமாளிக்க வேண்டியது இருக்கும், இது எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டா ட்ரைனிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் அந்த ISSக்குள்ள இருந்து அவங்க வெளியே வந்து அந்த ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஆனா ஸ்பேஸ் எக்ஸ் இப்போ அனுப்பியிருக்கக்கூடிய அந்த 4 பேருமே சாதாரண மனிதர்கள். இவங்க எல்லாருமே ஆஸ்ட்ரோநாட்ஸும் சொல்ல மாட்டாங்க, சிவிலியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ சிவிலியன்ஸும் சொல்லப்படக்கூடிய இந்த 4 சாதாரண மனிதர்களை இந்த ஸ்பேஸுக்கு கூட்டி போய் அவங்கள ஸ்பேஸ் வாக் பண்ண வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது இன்னைக்கு பேசக்கூடிய ஒன்னா உலகம் முழுக்க மாறி இருக்கிறதுக்கான காரணம் ஸ்பேஸ் எக்ஸ் சொல்லி இருக்கக்கூடிய இன்னும் 2 விஷயங்கள் தான். ஏன்னா இந்த ஒரு சம்பவம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இவங்க அதை தொடர்ந்து மார்ஸுக்கு மனிதர்களை அனுப்புறதுக்கும் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா இதுல கிடைச்சக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே அதுக்கும் உபயோகமா படும் அப்படின்னு சொல்றாங்க. மார்ஸை தாண்டி நிலவுக்கும் மனிதனை அனுப்பக்கூடிய அந்த ஒரு மூன் டூரிசம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த ஒரு சம்பவம் ஒரு முதல் அடித்தளமா இருக்கும் அப்படின்னு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நிறைய எக்ஸ்பர்ட் வந்து சொல்றாங்க. சரி, இந்த ஒரு விஷயத்தை ஸ்பேஸ் எக்ஸ் எப்படி சாத்தியமாக்குனாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம், நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை ஸ்பேஸ் எக்ஸ் மட்டும்தான் இப்போ புதுசா பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. நாசாவே இந்த ஒரு விஷயத்தை ஆல்ரெடி பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நாசா பார்த்தீங்கன்னா ஒரு சிவிலியன், அதுவும் ஒரு டீச்சரா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை இந்த மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக அவங்கள அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கெட் இந்த மாதிரி விஷயங்கள் கேப்சூல் எல்லாத்தையுமே தயார்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஏற்பட்ட சில பழுது காரணமா அவங்க இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் நாசா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இனிமே இந்த மாதிரி சிவிலியன்ஸை, சாதாரண மனிதர்களை ஸ்பேஸுக்கு நம்ம அனுப்பணும் அப்படிங்கிற அந்த முயற்சியை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் நாசா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை தொடர்ந்து தான் இதை தொடர்ந்து நாசா எடுத்த ஒரு முடிவு தான், இனிமே மனிதர்களை நம்ம ஸ்பேஸுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னா இதுக்குன்னே படிச்சு தயாரா இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோநாட்ஸை மட்டும்தான் நம்ம ஸ்பேஸுக்கு இனிமே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து கடந்த 50 வருஷமா அதை கடைபிடிச்சிட்டு வராங்க நாசா. ஆனா சில தனியார் ஸ்பேஸ் ஏஜென்சி, இந்த ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரியான சில ஸ்பேஸ் ஏஜென்சி பாத்தீங்கன்னா இந்த விண்வெளிக்கு மனிதர்களை சுற்றுலா அனுப்பக்கூடிய அந்த ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எப்படியா சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில பல ஸ்பேஸ் ஏஜென்சியா தனியார் நிறுவனங்களா இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாமே முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஸ்பேஸ் எக்ஸ் ஒன்று. ஸ்பேஸ் எக்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த விண்வெளியை மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ற விஷயத்தை மட்டும் அவங்க பண்றதா இல்லை, அதை தாண்டி மனிதர்களை மார்ஸ்ல குடியேற்றணும், மார்ஸ்ல ஒரு காலனைசேஷன் அமைச்சு அங்க மனிதர்களை குடியேற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தாண்டி நிலவுக்கும் மனிதர்களை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமா வச்சு அவங்க ஸ்டார்லைனர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ராக்கெட்டை வந்து இப்போ வரைக்கும் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ராக்கெட் எப்போ பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க. குறிப்பா நிறைய பில்லியனர்ஸ் வந்து, ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு முன் வராங்க. இந்த மாதிரி நாங்க காசு கொடுக்குறோம், எங்களை எப்படியாச்சும் ஸ்பேஸுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் மூணுக்கு போறதுக்கும் மார்ஸுக்கு போறதுக்கும் அதுக்கு ஒரு ராக்கெட்டும் அந்த பயணம் பண்றதுக்கு தேவையான விண்கலனையும் நீங்க ரெடி பண்ணுங்க, காசை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பில்லியனர்ஸ் வந்து லைன்ல இருக்காங்க. அதுல மோஸ்ட் ஆஃப் the billionaires வந்து லைன் கட்டி வரிசை கட்டி நிக்கிற ஒரே ஒரு நிறுவனம்னா அது ஸ்பேஸ் எக்ஸ் முன்னாடி தான். இதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாது, நம்ம நாசாவே விண்வெளி சார்ந்த விஷயங்களை சில விஷயங்களை பண்றதுக்கு யோசிப்பாங்க. அந்த விஷயங்களை நம்ம எலான் மஸ்க் மாமா அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் மூலமா அசால்ட்டா பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு இந்த எக்ஸாம்பிள் இப்போ பண்ண அந்த சம்பவத்தை கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த காரணத்தினால தான் ஸ்பேஸ் எக்ஸுக்கு நிறைய ப்ராஜெக்ட்டுக்கு நிறைய தனியார் நிறுவனங்கள் நிறைய பில்லியனர்ஸ் வந்து பணத்தை வாரி வாரி கொடுக்கறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. சரி, இப்போ திரும்ப கான்டாக்டுக்குள்ள வருவோம். இந்த ரெண்டு சிவிலியன்ஸ் வந்து இந்த ஸ்பேஸ்ல வாக் பண்ணாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஐசக் மேன் அதுக்கப்புறம் சாரா கில்லிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க. அப்படி இவங்க எவ்வளவு நேரம் அந்த ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? வெறும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் வேணா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. ஸோ முதல்ல வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த ஐசக் மேன் அப்படிங்கிற அந்த ஒரு நபர் தான், அந்த பில்லியனராக இருக்கக்கூடிய அவர் தான் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணியிருக்காரு அந்த கேப்சூல்ல இருந்து வெளியே வந்து. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து ரெண்டாவதா வந்து அந்த சாரா கில்லிஸ் அப்படிங்கிற அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா 10 நிமிடம் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அந்த கேப்சூலை விட்டு வெளியே வந்து. ஸோ இவங்க டோட்டலா வந்து 30 நிமிஷம் ரெண்டு பேர் சேர்ந்து பூமியில இருந்து சுமார் 700 கிலோமீட்டர் உயரத்துல அந்த ஒரு ஸ்பேஸ் வாக் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம பூமியில இருந்து அந்த ISS சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனே 400 கிலோமீட்டர் உயரத்துல தான், கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 கிலோமீட்டர் உயரத்துல தான் அது பறந்துட்டு இருக்கு, பூமியை வட்டம் விட்டுட்டு இருக்கு. ஆனா இவங்க அதை விட உயரத்துல இருந்து இந்த ஒரு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ கூட அதோடைய ஒரிஜினல் கிளிப் தான். இந்த வீடியோவில் நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட் கூட மற்ற ஆஸ்ட்ரோநாட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பேஸ் சூட்டை விட ரொம்ப வித்தியாசமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருக்கும். நீங்க நினைக்கிறது 100% சரியான ஒன்று தான். இது ஸ்பேஸ் எக்ஸ் தயாரிச்ச புதுவிதமான ஸ்பேஸ் சூட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்பேஸ் சூட் தான் ஃபியூச்சர்ல மார்ஸுக்கு மனிதர்களை அனுப்பும் போது அவங்க போடக்கூடிய ஸ்பேஸ் சூட்டாவும் இதுதான் இருக்கும் அப்படின்னு ஸ்பேஸ் எக்ஸ் இப்பவுமே சொல்றாங்க. அப்படி மார்ஸுக்கே போகக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் எக்ஸ் வந்து இந்த ஸ்பேஸ் சூட்டை முக்கியத்துவமா சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படிங்கறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். இதுல முதல் விஷயம், நம்ம ISS international space ஸ்டேஷன்ல இருந்து அந்த விண்கலனை விட்டு வெளியே வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணக்கூடிய அந்த ஆஸ்ட்ரோநாட் போட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட்டை EVA அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வெஹிகுலரி ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த EVA அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த EVA suit அப்படிங்கிறத பயன்படுத்தி அதை போட்டுக்கிட்டு பூமியிலிருந்து விண்வெளிக்கு போகக்கூடிய அந்த விண்கலனாக இருக்கட்டும், அதே விண்கலம் மாதிரி ஸ்பேஸ்ல இருந்து பூமிக்கு திரும்ப வரக்கூடிய அந்த விண்கலமாக இருக்கட்டும், இந்த விண்கலன்களில் இந்த EVA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட்டை போட்டுக்கிட்டு உள்ள போகவே முடியாது. ஸோ அதுக்குன்னு பிரத்யேகமான ஒரு ஸ்பேஸ் சூட் அப்படிங்கிறது இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸ் சூட்டை தான் இப்போ இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இந்த ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய அந்த ஸ்பேஸ் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த நபர்களுக்கு அவங்க வந்து புதுசாக உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் சூட்டில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா, இந்த நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ISSல ஸ்பேஸ் வாக் பண்ணக்கூடிய அந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் போடக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட்டுக்கும் இதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேக் மாதிரியான ஒரு விஷயம் தான். இது வந்து ISSல இருக்கக்கூடியவங்க அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட்டில் அந்த பேக் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் இதில் இருக்காது. ஸோ இது வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பேஸ் எக்ஸ் இந்த மாதிரி அந்த பேக் இல்லாமல் வச்சிருக்கிறதுக்கு காரணம், ஸ்பேஸில் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய அந்த ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கான்செப்டை வந்து மையமாக வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அதனால் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விருப்பப்படக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜும் இருக்கக்கூடாது, அதை அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது, ஒரு லக்கேஜை தூக்கிட்டு நம்ம நிற்கிற மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது, அதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பார்த்து பார்த்து ரெடி பண்ணப்பட்ட ஒரு ஸ்பேஸ் சூட்டு தான் இது. இந்த ஸ்பேஸ் சூட்டில் ஜஸ்ட் ஒரு டியூப் மட்டும்தான் அந்த விண்கலனில் அவங்க பயணிக்கக்கூடிய விண்கலன்லேருந்து இவங்களுக்கு வந்து அந்த ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய அந்த டியூப் மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி வேற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜும் அந்த ஸ்பேஸ் சூட்ல வந்து இருக்காது. இதே நார்மலாக ISSல இருந்து அந்த விண்கலனை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட்ல அந்த ஆக்சிஜனுக்கு தேவையான அந்த சிலிண்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்று இருக்கும், இதுல இருக்காது. சிம்பிளா சொல்ல போனா ஜஸ்ட் ஒரே ஒரு டியூப் மட்டும் தான் இதுல கனெக்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் போலாரஸ் டுவான் மிஷின் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் இந்த ஒரு மிஷினை அவங்க முன்னெடுத்தாலும், இந்த மிஷினோடைய பிரதான நோக்கம் அப்படிங்கிறது சிவிலியன்ஸை ஸ்பேஸுக்கு கூட்டிட்டு போய் அவங்க ஸ்பேஸ் பார்க் பண்ண வச்சு ஸ்பேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சு ஒரு ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிறதுக்கான முதல் அடித்தளமா இதை அமைக்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று தான் நோக்கம். ஆனால் இதை தாண்டி 40 விதமான ரிசர்ச்சையும் பண்றதுக்கும் சேர்த்து தான் இந்த மிஷினோட சேர்த்து ஸ்பேஸ் எக்ஸ் வந்து சில முயற்சிகளும் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்று ஸ்பேஸ் எக்ஸோடைய ஸ்டார்லிங்கோட இவங்க பயணம் பண்ண அந்த விண்கலத்தோட ஒரு தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு லேசர் கம்யூனிகேஷன் பண்றதுக்கும் அவங்க வந்து ஒரு முயற்சியை பண்ணியிருக்காங்க. ஸ்பேஸ்ல அந்த ஸ்பேஸ் ரேடியேஷன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்று மனிதனை கண்டிப்பா ஸ்பேஸ்ல வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த ரேடியேஷன் மனிதனை வந்து எந்த மாதிரியான மாற்றத்துக்குள்ளாக்குது, ஸோ அதை தொடர்ந்து பிசிக்கலா மென்டலா மனிதன் ஸ்பேஸ்ல இருக்கும் போது என்ன மாதிரி பிஹேவ் பண்றான், அதுல எதுவும் சேஞ்சஸ் ஏற்படுதா அப்படிங்கிறதையும் செக் பண்றதுக்கும் இந்த மிஷினை வந்து அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க ஸ்பேஸ் எக்ஸ். அதை தொடர்ந்து இந்த மனிதன் வந்து ஸ்பேஸ்ல வந்து டிராவல் பண்ணும்போது அவனுக்கு ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கமும், மனிதன் சாதாரணமாக பூமியில் இருக்கும் போதே ரேடியேஷனால பாதிக்கப்படக்கூடிய அந்த சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் 20 வருஷம் வந்து மனிதன் பூமியில இருந்தாம்னா எந்த அளவுக்கு ரேடியேஷனால பாதிக்கப்படுவானோ அதே மாதிரி ஸ்பேஸில் வந்து ஒரு சில நிமிடங்கள் இருந்தாலே அந்த 20 வருஷம் பூமியில் இருக்கும் போது மனிதனுக்கு எந்த மாதிரியான ரேடியேஷன் பாதிப்பு இருக்குமோ, மனிதன் ஸ்பேஸில் இருக்கும் போது அந்த ரேடியேஷனோட பாதிப்பு அவ்வளோ குயிக்காக இருக்கும். சில நிமிடங்கள்லேயே அந்த பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கும் ஏற்ற மாதிரி அந்த சூட்டில் சில விஷயங்களை வந்து இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமராஸும் இருக்கு. இது எல்லாமே சரியாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிற பரிசோதனையும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஸ்பேஸில் இவங்க வந்து அந்த சூட்லேயே அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாத பட்சத்தில் சேஃப்டி இல்லையே அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து உங்க மனசுல வந்திருக்கும். அந்த சூட்டை பார்க்கும் போதே ஒருவேளை தொலைஞ்சு போயிட்டான், இல்லாட்டி அந்த டியூப் கட் ஆயிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ நீங்க நினைக்கிற தப்பு இல்லை. இதனாலேயே ஸ்பேஸ் எக்ஸ் வந்து இந்த ஒரு முயற்சியை எடுக்கும் போதே அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இதுக்கு வந்து அகெயின்ஸ்டா நிறைய வார்த்தைகளை வந்து அவங்க வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. குறிப்பாக எலான் மஸ்கை வந்து நிறைய குற்றச்சாட்டு வச்சாங்க, இந்த ஷூட்ல எந்த ஒரு சேஃப்டி இல்லை அப்படிங்கிறதும், கிட்டத்தட்ட நம்ம ISS விட அதிக உயரத்தில் கொண்டு போய் இவங்களை வந்து அந்த ஸ்பேஸ் ஒர்க் பண்ண வைக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு கூற்றெல்லாம் அவர் முன்னாடி வைக்கப்பட்டாலும் அவர் இதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பூட்டு போட்டு நான் முடிச்சுட்டேன், இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிறத ஆதரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காப்ல எலான் மஸ்க். ஓவராலா ஸ்பேஸ் டூரிசத்தை தாண்டி எலான் மஸ்க் மார்ஸுக்கு மனிதனை கூட்டிட்டு போக போறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதுக்கு இந்த ஒரு சம்பவம் அவர் மேல ஒரு நம்பிக்கை வர வைக்கிறதுக்கு, மனிதர்களுக்கு குறிப்பா பில்லியனர்களுக்கு ஒரு நம்பிக்கை அவர் மேல வர வைக்கிறதுக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா அவர் மேல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய எக்ஸ்பர்ட்டும் அதை வச்சு அப்படிதான் சொல்றாங்க, இந்த சம்பவத்தில் அவர் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கிறத வச்சு. நீங்க நம்ம எலான் மஸ்க் மாமா பண்ண இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கேன். ஸ்பேஸ் எக்ஸ் பண்ணக்கூடிய இன்னும் அடுத்தடுத்து பண்ணக்கூடிய மிஷின்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். ஸோ அதை தாண்டி நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.